ప్రైజ్ అ లార్డ్ ప్రైజ్ లార్డ్ ప్రార్థన చేస్తామా ప్రేమ తండ్రి పర్శుద్ దేవ నమగనమైన ఆయన తిరిగి మీ ప్రియపాదం చింత ఏసుక్రీస్తు పరిశుద్ధమైన రాంపేట ఆ కుమారుని యొక్క నిత్య నిబంధన పోషణ ఎందుకు వస్తు తండ్రి అంత గొప్ప దేవజనుడితో కలిసి సేవ చేయుటకు తర్జుమా చేయుటకును అయోగ్యుని అపార్తుడి నాకు కూడా ఈ శిలాఖ తీర్చేందుకు నేను స్తుతించి కనపరిచి కొనియాడు కీర్తిస్తూ తండ్రి ఏం చెప్పాలో నా నోటికి తోడుగా ఉండు సాయపడు క్రపత అందరూ వారి వారి అనుభవాలను చెప్తూ వచ్చారు తండ్రి నేను కూడా కొన్ని అనుభవాలు ఉంటున్నాను వాటి పంచుకున్నట్టుకై కావలసిన కృపద ఇచ్చేయమని ఘనత మహిమ స్థుతి ప్రభావం నీకు ఆరోపిస్తూ మా ప్రభుత్వ శ్రీ వారి పరిశుద్ధమైన నా పేట ప్రార్థించి వేడుకుంటున్నాము తండ్రి ఆమె உலந்து நான் கீழே குதித்து மறுத்து போக வேண்டும் என்று நினைத்தேன் ஆனால் கத்தர் என்னை அற்புதமாக அந்த காண பிடிச்சா கர்த்தர் உடனடியாக என்னை அவருடைய ஊழியத்திற்கென்று அழைத்தார் பக்சிங் பெரிய ஊழியர்காரர் ஊழியக்காரர் ஆகிய சௌர பக்சிங்கோடு கூட எனக்கு ஐக்கியத்தை பிரபு அறுவை ஏழு தர்ஜமா அறுபத்தி நான்குலே கர்த்தரை நான் ஏற்றுக்கொண்டேன் அறுபத்தி ஏழாம் ஆண்டிலிருந்து அவருக்கு நான் மொழிபெயர்ப்பு செய்து கொண்டு வந்தேன் அயோக்கணி நாக உதவாதவனாக எனக்கு கத்தறிஞ்சியத்தை கொடுத்தார் இடங்களுக்கு கத்தர் என்னை கொண்டு போனார் ఆయన గురించి చెప్పాలంటే சரி సరిపోదు அவரை குறித்து சொல்ல வேண்டும் என்றால் இந்த கொஞ்சம் நேரம் போதால் கொஞ்சம் சங்கத்தில் கொஞ்சம் செப்பால் சில விசேஷமான நிகழ்ச்சிகளை உங்கள் மத்தியில் சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் அவர்கள் மன்னிக்கிறவர் மன்னிப்பை கேட்கிறவர் இரண்டு காரியங்களும் உண்டு காம்ப இங்கிலீஷ்ல வாஞ்சு பக்சிங்காரி

தவறுනේ என்னை மன்னித்தருளும் என்னை மன்னித்துறளும் என்னை மன்னித்து வருத்தப்படுகிறேன் என்று அவர் சொல்லிக் கொண்டே இருந்தார் ஃபர்ஸ்ட் டைம் நான் சௌடு அதுதான் முதலாவது முறை நான் அதுதான் முதலாவது முறையாக அவரை பார்த்தது அந்திகாஜு ஐயா क्षமించే மனம் சௌடுంది அது மாத்திரமல்ல மன்னிக்க கூடிய மனதும் அவருக்கு உண்டு சௌடு ஜோர்டன் காரு ஜோர்டன் கான் తర్వాత ఆ

ఇప్పుడు క్యాలిపాంగ్ కాన్వికేషన్ లో కలుసుకోవాలి వాళ్ళిద్దరు ఇప్పుడు రెండు పేరు మన క్యాలిపాంగ్ కాన్వికేషన్ లే ఉండాలి సంధిక వేయండి వీళ్ళు ఎలా కలుచుకుంటారని చెప్పి అందరూ ఎదురు చూస్తున్నారు ఎలారూ ఎవరు ఎప్పుడు ఒరువరి ఒరు సంధిక పోగారు లేండి ఆవులోడు కూడా పార్చుకుంటారు వచ్చిన బక్షిం గారు జోడన్ ఖాన్ గారిని కలుసుకున్నాడు కౌగలించుకున్నాడు ఎట్లుంది అంటే నాకేం హాని చేయలేదు నేను నీకేం హాని చేయలేదు అన్నట్లుంది అందరూ కళ్ళబడి నీళ్ళు వచ్చాయి சௌரன் பக்சிங் அவர்கள் வந்தவுடனே சௌரன் ஜோர்டன் கானை கட்டி பிடித்து கொண்டு அவரை தழுவி கொண்டார் இவருக்கும் அவருக்கும் எந்த விதமான பிரச்சனை இல்லாதது போல் இருந்தது அப்படியாக அவர் பாவித்தார் அங்க இருக்கிற எல்லாரும் நாங்கள் கண்ணீர் படித்தோம் அடகுகளடு அவர் மன்னிப்பை கேட்கக்கூடியவராகவும் மன்னிக்க கூடியவராகவும் இருந்தார் அந்த கது இங்காம கேப்பாலிக்கா ஆயினா ஓயும் கிம்சுனாய்

டேனியல் ராய் அலண்ட் இங்கிலீஷ் டிரைவர் ஆஹ் நான்கு பேரு எங்களை ஒரிசா உழியத்திற்காக சௌரன் பக்திங்க அவர்கள் என்னை அனுப்பினார் எங்களை அனுப்பினார் சௌரன் ஷம்மா சௌரன் பிரதீப் சௌரன் பி திருமூத் அவரு பிரதீப் இல்ல பிரதீப் நான் சம் ராய் டேனியல் ராய் கேலிபான் கேலிபானில் சேர்ந்த சௌரன் டேனியல் ராய் என்கிறவரும் ஒரு ஆங்கில ஓட்டுனர் டிரைவரையும் எங்களோடு கூட அனுப்பினார். அక్కడ incontinence கலூஸ்டர் விசாகப்பட்டணம்ல இருந்து. சிலர் விசாகப்பட்டணத்திலிருந்து வந்து எங்களோடு கூட சேர்ந்து கொள்வார்கள். அங்கே பேளம்மா என் புத்தகாலämme தாंतவனே போன் செய்யல தாंतவனே જીவஞ்சல்ல. அங்க சுயசேசு புத்தகங்கள் விற்க வேண்டும். அதன் மூலமாக ஊழியம் செய்ய வேண்டும் வேற வழி இல்லை ஒரிசா ஒரிசா மிகவும் கடினமான இடம் சைக்கிள் ஒரு மனுஷன் சைக்கிளை எடுத்துக்கொண்டு தூக்கியின் மேலே போட முயற்சி செய்தாங்க போலீஸ் மா மண்டல పోలీస్ స్టేషన్ కి పోనబోదు పోదు ఎందుకంటే ట్రక్ కీడాగా ఒరు తీయ్ మూటి విట్టా ఇంకా నడిపించేవాడు ఎవరు లేడు అదే నడుతుగరు ఎవరు మిల్లై ఆయన పోలీస్ స్టేషన్ లో ఉన్నాడు అవర్ పోలీస్ స్టేషన్ లో ఎరుకురా ఇక్కడ ఒకడు మంట పెట్టి అడికింద ఇంకే ఒరు నెరుపై వైతా ఇటన్నిట్లో ఎంతో కష్టముల చిక్కుల్లో ఇరుకుల్లో అన్ని రాసుకుంటూ ఇన్ని పుస్తకాల మేము ఇంత టీ ఖర్చు అయింది ఇంత భోజనం ఖర్చు అంత నమ్మకంగా రాసుకొని తీసుకొచ్చాం நாங்கள் இவ்வளவு கஷ்டத்தின் மத்தியிலே பாடுகள் மத்தியிலே தேநீருக்கு எவ்வளவு செலவானது ஆகாரத்துக்கு எவ்வளவு செலவானது இவ்வளவு புத்தகங்களை நாங்கள் விற்றோம் என்றெல்லாம் பத்திரமாக கணக்கை எழுதி கொண்டு நாங்கள் திரும்பி வந்தோம் இந்த நம்ம கங்கு பிரார்த்தனை நாங்கள் உண்மையில் உள்ளவர்களாக கணக்கோடு கூட எங்கள் டீமோடு கூட வந்து பக்சுங்க அவர்களிடத்திலே ஊடித்து முடித்து நாங்கள் வந்திருக்கிறோம் ஜெபம் செய்யுங்கள் என்று அவர் கையில கொடுத்த பொழுது அந்த பேப்பரை வாங்கி கீழ்த்து போட்டான் ஆச்சரியான்னு நான் ஆச்சரியப்பட்டேன் சரி க்ஷேமம்ங்க வச்ச நீங்கள் சுகமாய் திரும்பி வந்தீர்களே அதுவே போதும் என்று சொன்னார் என்ன எதிர்க்குண்ண வ கடை அந்த இடத்துல எத்தனையோ பிரச்சனைகளை நாங்கள் சந்தித்தோம் எனக்கு என்ன சந்தர்ப்பாலோ பக்சுங்க கார்த்தேவா ஆண்டி வச்சிருந்தீங்க எத்தனையோ முறையில் சௌரம் பக்சிங்களுடைய தேவனே என்று நாங்கள் கூக்குரில் இட்ட பொழுது எங்களுக்கு பதில் கிடைத்தது அவருக்கு உதவி செய்தவர் எங்களுக்கே நீர் உதவி செய்ய மாட்டேன் அப்ராம தேவா இஷாக்கு தேவா யாக்கோபு தேவா மோஷ தேவா ஏலியா தேவா பக்ஷிங்கார் தேவா அண்ணா ஆப்ரகாமின் தேவனே யாக்கோபின் தேவனே இசாக்கின் தேவனே

சின்ன முத்து நாலு கடிதமாக இருக்கும் அதுல நான்கு வரிகள் தான் இருக்கும் மூன்று வசனங்களை எழுதுவார் அது நம்முடைய தேவைக்கேற்ற போல் ஆசிர்வாதமாக இருக்கும் கொஞ்சமந்தி கஷ்டம் இங்கோ ஆதரவாக பிரார்த்தனை சிலருடைய கஷ்டங்கள் அதிகமாக இருந்தால் அவளுக்கு ஜபம் செய்து இன்னொரு விதத்திலே அவர்களுக்கு அனுப்புவார் சித்த விஷயமே அடிக்க பக்தி இடத்துல கத்தருடைய சித்தத்தை குறித்து அவரிடத்துல கேட்டேன் புஸ்தகம் ஏழு அம்சால் அம்சரி எந்த விஷயம் கதா அன்டிக்கி ஏழு அம்சால் அம்சாரா அடிகான் நான் அவரிடத்துல கேட்டேன் தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வதற்காக நீங்கள் ஒரு புஸ்தகத்தை எழுதியிருக்கிறீர் அதுல ஏழு படிகளை குறித்து எழுதியிருக்கிறீர் எல்லா காரியங்களையும் நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இப்படியாக ஏழு படிகளை குறித்து நீங்கள் பார்த்தீர்களா என்று அவரை பார்த்து நான் கேட்டேன் எமன் அடி கல்ஷ்ண அவர் என்ன சொன்னார் தெரியுமா எவரு தக்காரு நீ சுடலை மா தாத்தா தக்கியாருங்க சொன்னான் சௌரன் திமோர்த்தி உன் வீட்டிலே யாரோ விரும்பினார்கள் நீ பார்க்கவில்லை ஆனால் என்னுடைய தாத்தா இரும்பி இருக்கிறார் என்று நீ சொல்கிறாய் நீ இண்ட்ல எவர்

ఇంటి వాతావరణం అంతా నీకు అలవాటు అలవాటు అయిపోయిందో ఆరిగా దేవుడి చిత్తము దేవుడి స్వరము మాకు అలవాటైపోయింది అన్నాడు ఇప్పుడ వీటిలో సూనె కురిత ఎలా కార్యక్రమం పడకమీవిదో అదేపోలో దేవుడే చిత్త ఎలా కార్యక్రమం ఎంగులకు పడకమీవి సౌరణ ఆశ్చర్యపోయారు ఆశ్చర్యపోయారు అంతగా దేవునితో సంబంధం కలిగి జీవిస్తున్నారు அவ்வளவாக கத்தரோடு நெருக்கமான ஐக்கியத்தை உடையவராக அவர் வாழ்ந்தார் வல்லமையை குறித்து பேசுவார் கூட பாடு கடப்பாவுக்கு அருகாமையில ஆர்லகட்டா என்ற ஒரு ஊர் இருக்கிறது அந்த ஊருக்கு நாங்கள் எல்லாரும் சௌரம் பக்சிங்கோடு கூட இந்த ஓஎம் டிம் ட்ரக்ல அவரோடு கூட பிரயாணப்பட்டு நாங்கள் வந்தோம் அப்படி ரோட்ல இந்த பாகவெளி ஓப்படி அப்போது இப்பொழுது இருக்கிறது போல ரோடு அவ்வளவு நன்றாக இருக்காது அந்த கூட குதிப்பு எகரமும் தோங்கடமட்டு அந்த உள்ளந்த கொல்லை போச வந்து அந்த நாட்கள பார்க்கும் போது ரோட்ல போகும்போது உடம்பெல்லாம் மேலும் கிழமாக போகும் வண்டி அதனால உடம்பெல்லாம் வலி ஏற்படும் அக்கடி ராகனே சகோதரி நெல்லி சேவியர் ஆனா நெல்லி சேவியர் என்கின்ற ஒரு ஆங்கிலோ இந்தியன் சகோதரி அவருக்கு டைப் செய்கிறது ஸோனோகிராபராக வேலை செய்து கொண்டிருப்பார்கள் அவர்கள் எப்போ மறுத்து விட்டார்கள் ஆம சன வார்த்தை రాగానే மல்லாபாயில் தேர்தா அவ அந்த சகோதரி மறுத்து விட்டார்கள் என்ற செய்தி கேள்விப்பட்டவுடனே அங்கிருந்து மறுபடியும் பிரயாணப்பட ஆரம்பித்தார் வெள்ளாடு சமாசி வச்சேசாடு வந்தார் அடக்க அடக்கம் பண்ணி மறுமாக வந்து விட்டார் மல்ல வெட்ட போன் வச்சி அப்பாஜி கார்டு ஹெபிரூல் ஸ்டினி அப்பாஜி கார்டு மல்லாபாயில் தேராடு மறுபடியுமாக செய்து வந்தது எப்ரோன் அந்த ஸ்தலத்தை கொடுத்த சகோரன் அப்பாஜி அவர் மறுத்து விட்டார் என்ற செய்தி தொலைபேசியில வந்தது மறுபடியுமாக அங்கிருந்து பிரயாணப்பட்டு திரும்ப வந்து விட்டார் நல்ல மிச்ச மெச்சம் கழிச்சு வந்து அதுல பங்கு பெற்றார் என்ன ஆச்சரியப்பயா நாங்கள் ஆச்சரியப்பட்டோம் அந்த புரத்தனை ஜீவான் கிடைவாடு அவர் உயிர் திருந்த வல்லமையை குறித்து பிரசங்கிக்கிறவர் எனக்கா அந்த பிரயாணம் மல்லா போய் மல்லா ஊச்சி வாக்கியம் போய் மறுபடியும் திரும்பி வந்து கத்தனுடையப்பா இங்க ஒரு சந்தர்ப்பம் செப்தான இன்னொரு சந்தர்ப்பத்தை குறித்து சொல்கிறேன் சாயங்காலமும் மதம் போஜனம் அப்போ சாயங்காலம் காசிய பண்ணுக்குண்டிய சின்ன கிராமம் அது கண கணப்பாரம் அதுமாரம் தான் தான் கணபவரம் அருகாமையில ஒரு சிறிய கிராமம் மதியானம் புசித்த பிறகு நாங்கள் கொஞ்சம் நிலைப்பாடுவதற்காக இருந்தோம் பண்ணிக்க போன பண்ணுபெட்டார் ரெண்டு பெஞ்சில் அப்போது நாங்கள் அங்க இருக்கிற பஞ்சாயத்து ஆபீஸ்ல போனோம் அந்த இடத்துல ரெண்டு பெஞ்ச ஒன்னாக ஒன்றாக சேர்த்து நான் அதிலே படுத்துக்கொண்டு சகோதரன் இன்னொரு பெஞ்சை ஒன்றாக சேர்த்து அங்கே படுத்துக்கொண்டார் இப்போது

அவர் அவர் கலைத்து போயிருக்கிறார் தூங்கட்டும் என்று நான் விட்டு விட்டேன் ஆனால் நான்கு இருபது ஆணவுடனே தருண் திமுதி நேரமாகிவிட்டது எழுந்துரு என்று சொன்னார் ஆச்சரியப்பட்டோம் இந்த தாசனை தேவதூதனை தேவதூதன் வந்து ஒருவேளை எழுப்பினானா ஒரு கதம் சொன்னேன் நான் நாட் தி லெங்த் தி ஸ்லீப் பேர் தான் அந்த தூக்கம் கத்திரக்காக வாழ்ந்தவர்

நீ மரண பூஸ்தாபன ஐக்கியத்திலே பூஸ்தாபனி அவர் ஜபத்தில் என்ன சொல்வார் தெரியுமா அந்த ஒரு உங்களுடைய மரணம் அடக்கம் தேர்தலின் அந்த ஐக்கியத்திற்குள்ளாக நாங்கள் வருகிறோம் என்று அவர் ஜபிப்பார் நீ பிரபுத்துவம் கிந்திக்கு நீ சிரசத்துவம் கிணக்கு வஸ்துண்ணு உங்களுடைய தலைமை தத்துவத்திற்கு கீழாக உங்களுடைய ஆளுகை கீழாக நாங்கள் வருகிறோம் என்று அவர் ஜெபிப்பார் நீ சிம்மாசம் ஆண்டவரே சிங்காசனத்தின் தொடர்புக்குள்ளாக நாங்கள் வருகிறோம் என்று சொல்லுவார் தேவன் செய்கிற ஆச்சரியம் காரியங்களை பார்க்கும் போது ஆச்சரியமானவர்களா இருக்கிறது எனக்கு அது மாத்திரமல்ல சுகமாக்கூடிய வரமும் அவருக்கு இருக்கிறது நான் கண்களினாலே நான் பார்த்திருக்கிறேன்

சிவனு ஆனேட்டர் பெட்டி கதா எப்பேன் யாராவது வந்து அவரிடத்துல ஜபிக்க வேண்டும் என்று கேட்கும்போது முழங்கால் படிடுங்கள் என்று சொல்லுவார் அவருடைய கையை அவருடைய தலைமையில வைப்பார் வைத்த பிறகு ஆமேன் ஜபித்து விட்டார் நீங்கள் போகலாம் என்று சொல்லுவார் மறுசடி வாரம் பரித்த வச்சு ஐக நான் பிரார்த்தனை கதா நான் கலிங்க தூசுக்கு ஆய்வுக்கு வாழங்கு அனிச்சி அடுத்த வாரத்தில அந்த சகோதரி ஓடி வந்து சகோதரன் எனக்காக ஜபித்தனாலே நான் சுகமானேன் இதோ இந்த காணிக்கையை வைத்துக் கொண்டு ஊழியத்திற்காக உபயோகப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சகோதரி கொடுத்தார்கள் அப்பேற்பட்ட நாட்களிலே அப்பேற்பட்ட நாட்களிலே வட இந்தியாவிலிருந்து ஒரு குடும்பம் வந்தது பர்தா கணவன் மனைவியாக இரண்டு பேரும் வந்தார்கள் கூட எப்ரோன்ல பேசிக் கொண்டு இருக்கிறார்கள் அவர்கள் அந்த பக்கம் இந்த பக்கமாக அந்த வசனத்தை வசனத்தை இந்த படித்துக் கொண்டு இருந்தார்கள் சம்பாதித்துனா காணி எட்டு போகே தெரியுது ஆமக்கு தையம் பட்டி திப்பாடு அப்பொழுது அந்த அவருடைய கணவனார் சொன்னார்கள் ஐயா நாங்கள் இரண்டு பேரும் சம்பாதிக்கிறோம் அதிகமாக பணம் சம்பாதித்தாலும் எங்களுக்கு நிம்மதி இல்லை அவளுக்கு பேய் பிடித்திருக்கிறது என்று சொன்னார்கள் வச்சாமோ என் போலியது அண்ணா ஒரு சுகமாக்கிறவர் ஒருவர் இருக்கிறார் அவரிடத்தில் நாங்கள் வந்தோம் ஒன்று சுகம் கிடைக்கவில்லை என்று சொன்னார்கள் பக்ஷங்கார் சூஸ் பத்தஞ்சு புச்சமா நேட்டு சோரன் அவர்களை பார்த்து போகலாம் என்று நாங்கள் வந்தோம் என்று சொன்னார்கள் அகஷ்டினர் அடிகரில் அஜெய்யம் பொய்ஞ்சானி சோரன் அகஸ்டின் அவர்கள் கேட்டார்கள் அந்த பேய் போய் விட்டதுதான் என்று கேட்டார்கள் போலீஸ் போகவில்லை என்று சொன்னார் அ டைனி கேஸ் ஸ்டீவ் என் பக்ஷங்கார் நீ

போயிட்டார் பெரிய சத்தம் போட்டு அவள் அப்படியே கீழே விழுந்து விட்டார் என் கண்ணார நான் கண்நாளே பார்த்தேன் போய்தி அந்த பேய் போய் விட்டது டைம்லீங்க இல்லாட்டி சேர செப்பகல எனக்கு நேரமில்லை இது போன்ற அநேக காரணங்கள்ல என்னாலும் சொல்ல முடியும் ஆயிருமீ செய்ய நிஷித்துல கூட இங்க செக்குந்தி அவர் எதுவுமே செய்ய முடியாத நிலைமையில இருந்தாலும் அவருக்குள்ளே வல்லமை இருந்தது ఇటీవలి ఒకతం చెప్తుంటే విన్నాను ప్రపంచం అంతట్లో పదహారు వేల సంఘాలు పదినారు పదినారు ఆయిరం ఆయురే కట్టినారా అనేక మంది విదేశాల నుంచి వాళ్ళ సంఘాలు ఇక్కడ స్థాపించారు బ్యాప్టిస్ట్ మిషన్ అని కెనడియన్ బ్యాప్టిస్ట్ మిషన్ అని ఇలాంటి వాళ్ళు తీసుకొచ్చి వాళ్ళ పేర్లు పెట్టుకున్నారు ఒక్క గారే ఇండియా నుండి విదేశాలకు వెళ్ళి అక్కడ సంఘాలు కట్టాడు பார்க்கும்போது அமெரிக்காவில் இருந்து அமெரிக்க சர்ச் என்று வைத்துக் கொண்டார்கள் கனடா பேப்டிஸ்ட் சர்ச் என்று வைத்துக் கொண்டார்கள் ஆனால் இந்தியாவில் இருந்து யாருமே போனதில்லை சவர் பக்சிங் அவர்கள்தான் இந்தியாவில் இருந்து வெளிநாட்டுக்கு போய் அன்றிலே சபைகளை ஸ்தாபித்தார் ஆனால் அந்த சபைகளுக்கு அவர் பெயரை வைத்துக் கொள்ளவில்லை அந்த அவருடைய குறிக்கோள் வசனமாக வார்த்தைகளாக இருக்கிறது என்னவென்றால் எல்லாரும் முக்கியமான சம அளவிலே முக்கியமானவர்கள் எல்லாரும் சம வேண்டிய வேண்டியப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் எல்லாரும் சம அளவில் மிகவும் முக்கியமானவர்கள் என்று சொல்கிறார் அந்த எல்லாருக்கும் சம அளவிலே ஊழியம் செய்தார் సమానంగా ప్రేమించాడు సమాాలవులల్లా గదలలో అనుభూతి attainar ఆయన సమాజ విదరై రాయబడింది ఈ మాటలు రాయబడ్డాయి ఇందు వార్తగలన్ அவருடைய కల్లరిన్ ಮೇಲೆ எழுதപ്പെട്ടിிருக்கிறது అనేక అంతన్నీ సమానగా చూసినటువంటి మనిషిడు దేవుని ప్రేమించిన వాడు ఆయన వాక్యాన్ని ప్రేమించిన వాడు ఆయన మందిరాన్ని ప్రేమించిన వాడు అందరు కూడాను దేవుని ప్రేమించాలని ప్రేరేపించేవాడు అవర్ எல்லாரையும் சம அளவில் நேசித்தார் அவர் தேவனை தேவனிடத்திலே அன்பு இருந்தார் தேவனுடைய வசனத்தை அன்பு இருந்தார் தேவனுடைய சபையை தேவனுடைய சபையை அன்பு கூர்ந்தவராயிருந்தார் அங்கே எல்லாருக்கும் கத்து கொடுத்தவராயிருந்தார் ஆயன பிரார்த்தனை அவர் ஜபவீரனா இருந்தார் மகிழ்ச்சி மோக்காளி மீது பிரார்த்தனை கலைத்து போனாலும் முழுதால் படிட்டு ஜபிக்கிறவராகவே இருப்பார் மேம் ஆச்சரியப்படுத்தும் மனுஷுடு மன பாடினா லட்சி வேற பாடினா நாங்கள் அவரை பார்த்து ஆச்சரியப்படுவோம் அவருக்கு நம்மை போல உடலா அல்லது வேற ஏதாவது உடலா என்று நாங்கள் ஆச்சரியப்படுவோம் அந்த குப்ப தேவிஜோன்னி ஆனா வெளிப்பா தீஸ்கொண்டு வெளிப்பாடு பிரபு ஆயின அடுகு ஜாடு நடிச்சவாடு எவடு இப்படி எழுவ பெரிய தேவனுடைய ஊழைக்காரை கத்த தம்முடைய மகிமைக்கு அழைத்துக் கொண்டார் அந்த ஊழைக்காரருடைய அடிச்சொடுல நடக்கக்கூடியவர்கள் இந்த நாட்களில ஒருவர் கூட இல்லை ஆறு லட்சம்ல மந்தி வச்சாரு ஆயன சமாதி காரியாலுக்கு ஆறு லட்சம் பேர் அவருடைய அடக்காராதனைக்கும் வந்தார்கள் ஆயன மகிமையை அவர் மகிமைக்குள்ளாக பிரவேசித்தார் நான் தாசுடன் நதிரகிருஷ்ணா அனுஜிப்பி எரட்டி எண்டலு సూర్యుని చుట్టూ పెద్ద ధనుసు ఏర్పడింది సమూహే సూర్యుని ఇవన్నీ ఎన్నో మాట్లాడుకోవచ్చు కానీ జీవితాన్ని ఒకసారి ప్రశ్నించుకొని ప్రభావ ఆయన గురించి చెప్తున్నాము అవన్నీ మేము అన్వయించుకోవాలయ్యా కనికరించు కాపాడు అని మనం ప్రార్థన చేయాలి எத்தனையோ காரியங்களை அவரை குறித்து நாம் பேசலாம் ஆனால் இன்றைக்கு நம்மை நாமே தாழ்த்தி நம்மை ஆராய்ந்து பார்த்து ஆண்டவரே இந்த காரியங்கள் எல்லாம் எங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் ஒப்பிட்டுக் கொள்ள சரிபார்த்து கொள்ள வேண்டும் என்று நாம் ஜபிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம் அவகாசி கொடுத்த இந்த வாய்ப்புக்காக கத்தருக்கு ஸ்தோத்ரம் மகிமை அவருக்கே உரியதாக